நீங்க பாத்தீங்கன்னா அந்த நம்ம எப்படி ஒரு மேட்ச்ல கடைசி பால் சிக்ஸ் அடிச்சு ஜெயிச்சாங்க எப்படி சந்தோஷம் இருக்கும். இன்ஃபேக்ட் நீங்கெல்லாம் அவங்க கடைசி அஞ்சு நிமிஷம் முன்னாடி இங்க கொ- அப்படியே Budget முடிஞ்சிருதுன்னு நினைச்சிட்டீங்க. அப்பதான் அவங்க திடீர்னு ஒரு பெரிய ஒரு சிக்ஸ் ஒன் அடிச்சாங்க. இன்ஃபேக்ட் நம்ம டெலிவிஷன் சேனல்ஸ்ல Budget ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சொன்னோம், ஆக்சுவலா எல்லா தரப்பினருக்கும் இதுல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ட்டு. உண்மையிலே எல்லாருக்குமே ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். நீங்க ஒரு ஒரு பன் ஏழு லட்சத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் டாக்ஸ் கிடையாதுன்றது ஒரு ஒரு பெரிய இது. நம்ம டெஃபினட்டா வந்து எல்லாருமே வந்து மனசுக்குள்ளேயான இது கை தட்டணும், நமக்கு விருப்பு வெறுப்பு இல்லாம. இது ஆக்சுவலா டுவெல் லேக்ஸ் சேலரி கிளாஸ்னா பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் டாக்ஸ் கிடையாது. நம்மளை போல கண்ட்ரிக்கு இது ஒரு பெரிய சாதனை, ஒரு பெரிய போல்டு மூவ். இது நம்ம பிகினிங்லேயே சொன்னோம், ஏன்னா கன்சம்ஷன் ஸ்பர்ட் பண்ணணும், அதனால அதை பண்ணணுன்றது ஒரு ஒரு பெரிய சிக்ஸ் அடிச்சு பயங்கரமா முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லும் அவங்க பயங்கரமா கை தட்டிட்டு இருப்பாங்க ஆக்சுவலா.